மீண்டும் ஒன் மினிட் ரூல் என்ற வரிசையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கி Money many அப்படிங்கிற டாபிக். மணி அப்படிங்கிறது குருவும் சுக்கிரன் தான். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதிக்கு குருவும் சுக்கிரனும் ஆறு எட்டாக இருந்தாங்கன்னா அது ஒரு பிரச்சனைக்குரிய அம்சம். காரணம் என்னென்னா, லக்னாதிபதியோட குருவும் சுக்கிரனும் கேந்திர திரிகோணங்களில் இருந்தால் அது நல்ல பலனை தரும். மாறாக லக்னாதிபதிக்கு குருவும் சுக்கிரனும் ஆறு எட்டாக இருந்தால் இந்த ஜாதகருக்கு பணம் வர்றதில் ஒரு பெரிய ப்ராப்ளங்கள் ஏற்படும். அதே சமயத்தில் லக்னாதிபதி, ரெண்டாம் அதிபதி, குரு, சுக்கிரன் இந்த நாலு பேருமே பாதிக்கப்படாமல் இருந்தால் இவருக்கு Money many அப்படிங்கிற விஷயங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். காரணம், பணத்தை அதிகமாக சம்பாரித்து மிகப்பெரிய வாழ்வாங்கு வாழ்வு வாழ்வதற்கு இந்த அமைப்பு காரணமாக இருக்கும் என்பதுதான் இன்றைய நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு. நன்றி, வணக்கம்.